வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தக்காளி சாதம் செய்ய போகிறோம். இந்த தக்காளி சாதம் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கூட இந்த தக்காளி சாதம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் பண்ணலாம், ரொம்ப டேஸ்டியான தக்காளி சாதம் இது. ஒன் பாட் தக்காளி சாதம் இது. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கெஜாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் தக்காளி சாதம் செய்கிறதுக்கு 2 கப் அளவு நான் பச்சரிசி எடுக்க போகிறேன். நான் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து புழுங்கலரிசியில் கூட செய்யலாம், பாஸ்மதி அரிசியும் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாதம். நான் பச்சரிசி 2 கப் அளவு எடுத்துக்கேன். இந்த கப்போட அளவு வந்து ஒரு கப்பு வந்து 250 கிராம். இது நான் 2 கப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி சாதத்துக்கு நல்லா பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் எடுத்து இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 5-6 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளியாக 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளியாக எடுத்து 3 தக்காளி எடுத்து இதுமாரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா வந்து ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன பச்சை மிளகா தான் 5 எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க பச்சை மிளகாவை. இப்போ நம்ம தக்காளியெல்லாம் அரைச்சிக்கணும். இஞ்சி பூண்டு தக்காளியெல்லாம் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு குக்கர் வச்சுக்கலாம். பாருங்கள், குக்கர் நல்லா காஞ்சிச்சு. நல்லா 5-6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும் தக்காளி சாதத்துக்கு. ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு லவங்கம் 2 லவங்கம் எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு மராட்டி மொக்கு, ஒரு கடல் பாசி எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு ஸ்டார் அணி கொஞ்சமாக புட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வாசனை தேவையோ போட்டுக்குங்க. நான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதிலே வந்து பட்டை லவங்கெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இப்போ பச்சை மிளகாய் போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ அதில் வெங்காயமும் போட்டுக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கணும். உங்களுக்கு நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்குங்க. உங்களுக்கு வெங்காயம் நல்லா சீக்கிரம் வதங்கி வரணும்னா உப்பு போட்டு வதக்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கும். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு வதக்குங்க. இப்போ நம்ம தக்காளியெல்லாம் அரைச்சின்னு வந்துடலாம். தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வருது பாருங்கள். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நீங்கள் தக்காளி அரைக்கும் போது கொஞ்சம் சோம்பு கூட போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து மிளகாய் தூள், நான் குழம்பு மிளகாய் தூள் தான் போடுறேன். நீங்கள் பட்டை மிளகாய் தூள் ஒன்று கூட போட்டுக்கலாம். நீங்கள் தனி மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம். நீங்கள் மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன் போடுறேன் நான். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன் நான். நீங்கள் காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நம்ம பச்சை மிளகாவும் சின்ன சின்னதாக ஒரு 5 போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். மிளகாய் தூள் மஞ்சள் தூள்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன் தக்காளி, அதை எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள்.
இப்போ தக்காளி போட்டு நல்லா அந்த தக்காளி அரைச்சி வச்சு போட்டிருக்கேன் பாருங்களேன், அது வந்து நல்லா வதங்கணும் உங்களுக்கு. ஃபுல்லாக அந்த பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்குங்க. எவ்வளோ எவ்வளோ வெங்காயம் தக்காளி வதக்குறோமோ அவ்வளோவும் நம்ம அந்த தக்காளி சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. தக்காளி சாதமாக இருந்தாலும் சரி, பிரிஞ்சியாக இருந்தாலும் சரி, பிரியாணி இருந்தாலும் சரி, அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக. உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு வந்து நான் 1.5 ஸ்பூன் போடுறேன், கல் உப்பு 1.5 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்குது. இப்போ வந்து நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நான் ஒரு கப்புக்கு நான் 2 கப்பு தண்ணி ஊற்றுறேன். இப்போ நம்ம 2 கப்பு எடுத்தோம் பாருங்கள், 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரிசி ஊற வச்சோம் பாருங்களேன், அந்த தண்ணியை எடுத்து நான் ஊற்றுறேன். நான் அரிசி ஊற வச்ச தண்ணி, அரிசி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தான் நம்ம ஊற வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ அந்த தக்காளி அரைச்சோம் பாருங்களேன், அந்த ஜாரை க்ளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு கப்புக்கு 4 கப்பு தண்ணி தான் ஊற்றிருக்கேன், நான் அதுக்கு மேலே ஊற்றலை. நான் ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி. நான் அளவுலாம் வந்து ஐபட்டில் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ நல்லா கொதிச்சு வருது பாருங்களேன். இப்போ அந்த கொதிக்கும் போதே டேஸ்ட்டு பார்த்துக்குங்க, உப்பு காரம்லாம் டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அப்புறம் அரிசி போடுங்க. நீங்கள் எப்போவுமே தண்ணி டேஸ்ட்டு பார்க்கும்போது ஒரு கல் கூட இருக்கணும், உப்பு வந்து ஒரு கல் கூட இருக்கணும். அப்போ தான் வந்து அரிசி போட்டால் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. காரமும் உப்பும் கொஞ்சம் கூட இருந்தால் தான் சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா அரிசி போட்டு கொதி வரட்டும் பாருங்கள். அரிசி போட்டு நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ வந்து நல்லா கிளறி கொடுத்துட்டு ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே மூடி வந்து லேசாக மூடி வேக வைங்க. அப்புறமா நம்ம விசில் வச்சுக்கலாம். பாருங்கள், ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சா மூடி வந்து நான் நல்லா போட்டு மூடலை, சும்மா லேசாக தான் மூடி வச்சுருக்கேன். இப்போ வந்து சாதம்லாம் வெந்து மேலே வந்திருக்கு பாருங்களேன். இப்போ வந்து நல்லா கிளறி கொடுத்துட்டு இப்போ கொஞ்சம் தண்ணியும் சாதமும் இருக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சம் அரிசியாக இருக்குது பாருங்கள், சாதம் கொஞ்சம் அப்படியே வெந்து மேலே வரும்போது இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வெயிட் வச்சுக்கலாம். இப்போ சாதம் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இந்த சாதத்து மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஆப்ஷன் தான். நெய் வந்து நீங்கள் நெய் கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி சாதம். இப்போ அது மேலே கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு மூடி விசில் வச்சுக்கலாம். நம்ம ஸ்டவ்வை வந்து சிம்மிலவே இருக்கட்டும். குக்கர் விசில் வந்து வராது. ஒரு 10 நிமிஷம் வச்சுக்குங்க. விசில் வந்து உங்களுக்கு சத்தம் வராது. உங்களுக்கு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி விசில் வச்சு 10 நிமிஷம் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் கழித்து குக்கர் தரங்க. நீங்கள் பாருங்கள், நான் 10 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு அதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழித்து தான் குக்கர் திறக்கிறேன். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் குக்கர் திறக்கிறேன் நான். இப்போ பாருங்கள், சாதம் நல்லா வெந்து பூ போல் இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு குழையாது சாதம், அடி பிடிக்காது, வந்து கட்டி கட்டியாக வராது சாதம். இது இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. குக்கர்லேயே அடி பிடிக்காது. நீங்கள் அப்படியே விசில் வச்சிங்கன்னா கொஞ்சம் அடி பிடிக்கும், இல்லை சாதம் குழஞ்சி வரும், இல்லை ஆறனா உங்களுக்கு வந்து கட்டி கட்டியாக இருக்கும் சாதம். இப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு உதிரி உதிரியாக இருக்கும். ஆறனாலும் உதிரி உதிரியாக இருக்கும் உங்களுக்கு. இப்படி பண்ணிங்கன்னா சாஃப்டாக இருக்கும் நல்லா சாதம் வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது, நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். சாதம் வந்து வெந்து இருக்கும் உங்களுக்கு. இப்போ சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் நல்லாயிருக்கும், அப்பளம் நல்லாயிருக்கும், சிப்ஸு நல்லாயிருக்கும், காரா சேவ் கூட நல்லாயிருக்கும் இந்த சாதத்தை தொட்டுக்க. நான் காரா சேவ் தான் வாங்கி வச்சுருக்கிறேன் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு. முட்டை ஆம்லேட் கூட நல்லாயிருக்கும் இந்த சாதத்துக்கு. பாருங்கள், சாதம் கலர் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். கலர் நல்லா சாஃப்டாக பூ போல் வெந்திருக்கும். உங்களுக்கு அடி பிடிக்காது. இது ஆறுனா கூட உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் லஞ்சு பாக்ஸு கூட இந்த மாதிரி சாதம் பசங்களுக்கு கட்டி கொடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி காரா சேவ் வச்சு தொட்டுன்னு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாதத்துக்கு. அப்பளம் கூட சூப்பராக இருக்கும் இந்த தக்காளி சாதத்துக்கு. இது இந்த அளவில் நான் ஐப்பட்டில் கொடுக்குறேன் பார்த்துங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.